ஓர் ஊர்ல பெரிய ஆலமரம் ஒன்னு வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதுல இருக்கிற பழங்களுக்காக அந்த ஆலமரத்துல நிறைய பறவைகள் கூடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சுங்க. ஒரு நாள் சாயங்கால வேளையிலே ஒரு காக்கையோட கூட்டுல இருந்து பயங்கரமா ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்போதான் எல்லா பறவைகளும் இரை தேடிட்டு கூடு அடைகிற நேரம்ங்கிறதால என்னமோ ஏதோன்னு எல்லா பறவைகளும் காக்கையோட கூட்டு வாசல்ல போய் நின்னுச்சுங்க. அங்க அந்த கூட்டோட சொந்தக்கார காக்கா குயில் ஒன்னை தன்னோட அலகால கொத்தி கொத்தி விரட்டி விட்டுட்டு இருந்துச்சு. இத பார்த்த மைனா ஒண்ணு ஏன் காக்கா குயில கொத்துறேன்னு கேட்டுச்சு. அதுக்கு காக்கா, இந்த குயிலுக்கு தனக்காக கூடு கட்டிக்க தெரியாது, எப்போ பாரு என் கூட்டுல வந்து முட்டையிட்டுட்டு போயிடுது, இன்னைக்கு முட்டையிடுறப்போ நான் பார்த்துட்டேன், அதான் கோவத்துல கொத்தி விட்டுட்டேன்னு ஆவேசமா சொல்லுச்சு. காக்கா பேசினதை கேட்ட மைனா காக்கா செஞ்சதுதான் சரிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு தன்னோட கூட்டுக்கு போயிடுச்சு. தவிர குயிலுக்காக மத்த பறவைகளும் சப்போர்ட் பண்ணி பேசவே இல்லை. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆலமரத்துக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஆலமரத்தை பொறுத்த வரைக்கும் காக்காவோட கோபம் நியாயமானது. ஆனா அதுக்காக குயிலை தண்டிக்கிறத அதால ஏத்துக்க முடியல. ஏன்னா ஒரு தப்புக்கு தண்டனை தர்றதை விட அது மறுபடியும் நடக்காம இருக்கிறதுக்கான வழியத்தான் தேடணுங்கிறது ஆலமரத்தோட பாலிசி. அதனால ஆலமரம் உடனே தன்னோட கிளைகள்ல கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்த அத்தனை பறவைகளையும் தன்னோட பெரிய கிளை ஒண்ணுல வந்து உட்கார சொல்லுச்சு. ஆலமரத்து மேல எல்லா பறவைகளுக்கும் ரொம்ப மரியாதை இருந்ததால அது கூப்பிட்ட உடனே எல்லாம் பறந்து வந்து அந்த பெரிய கிளை மேல உட்கார்ந்துச்சுங்க. இங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். காக்கா உள்பட எல்லா பறவைகளும் ஒரே குரல்ல அழகா பாடும்னு சொல்லுச்சுங்க. உடனே ஆலமரம், ஆமா குயில்னா அழகா பாடும், குயிலோட குரலை கேட்டு நாமெல்லாம் எவ்வளவு ரசிச்சிருக்கோம், அதோட பிளஸ்ஸை ரசிக்க தெரிஞ்ச நமக்கு மைனஸையும் நேசிக்க தெரிய வேணாமான்னு கேட்டுச்சு. மத்த பறவைகளுக்கு, குறிப்பா காக்காவுக்கு தான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு புரிஞ்சுது. உடனே எழுந்திருச்சு நின்னு, சாரி ஆலமரம், நான் இன்னைக்கு நடந்துகிட்ட மாதிரி இனி என்னைக்குமே நடத்துக்க மாட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு தண்டனையா நானே இந்த மரத்துல இருக்கிற குயில்களுக்கு கூடு கட்டி கொடுக்கறேன்னு சொல்லுச்சு. காக்கா இப்படி சொன்ன உடனே மத்த பறவைகளும் நாங்களும் குயில்களுக்கு கூடு கட்ட ஹெல்ப் பண்றோம்னு சொல்லுச்சுங்க. அன்னையிலிருந்து அந்த ஆலமரத்துல சண்டை சத்தமே கேட்கலையாம்.